மே 3 வளர்பிறை சஷ்டி. நீண்ட காலமாக விற்காத நிலம், வீடு, மனை, சொத்து இதை பல மடங்கு லாபத்தோடு விற்க இந்த ஒரு விளக்கு ஏத்துனாலே போதும். அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்டு ஒரு 2 மணி நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக முருகன் அருளால் உங்கள் வீடோ நிலமோ அதை சீக்கிரம் விற்கக்கூடிய பிராப்தம் கிடைக்கும். சொத்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை, சொத்து இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு பிரச்சனை. ஒரு சொத்து வாங்கணும்னா நம்மலாம் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அந்த இருக்கிற பணத்தில் தேடி பிடிச்சி ஒரு இடத்த வாங்குவோம். அதை பார்த்தீங்கன்னா விற்கணும், நமக்கு கையில் காசு வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அதை விற்கிறதுக்கு அவ்வளோ போராட்டமாக இருக்கும். சில பேருக்கு பூர்வீக சொத்து இருக்கும். அந்த சொத்தை நம்பி கடனை வாங்கி தொழிலை செய்வாங்க. நமக்கு நேரம் சரியில்லை, கெட்ட நேரம் வந்துடுச்சுன்னா தொழிலில் பெரிய நஷ்டம் வந்துடும். சரி, அந்த நஷ்டத்தை ஈடு செய்யணுமே அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய பூர்வீக சொத்தை விற்று நம்ம அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த நேரம் பார்த்து அடிமாட்டு விலைக்கு அந்த சொத்தை கேட்பாங்க. சொத்தை விற்றாதான் நம்மளோட மானமே காப்பாற்றப்படும் அப்படிங்கிற சூழலில் இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? அப்புறம் விற்கணும்னு தான் பார்ப்போம். அப்போ நமக்கு நல்ல லாபத்தோடு நம்ம விற்று அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா சில சொத்தை நம்ம கஷ்டப்பட்டு வாங்கின நேரம் வந்து துரதிர்ஷ்டகரமான நேரமாக இருக்கும். அந்த சொத்தை எப்படியாவது விற்றா போதும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அந்த சொத்தை வாங்குறதுக்கு ஒரு ஈக்காக்கா கூட வராதுன்னா பார்த்துங்களேன். அப்போ அந்த சொத்தை விற்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம். அதற்கான எளிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். பொதுவாக நிலம், வீடு, வண்டி வாங்கணும், எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானோட காலை தான் பிடிச்சுக்கணும். வாங்கிய பொருளை விற்க முடியல அப்படின்னாலும் அதற்கும் முருகப்பெருமானோட பாதங்களை தான் பற்றி கொள்ள வேண்டும். அவனின்றி ஓரணுவும் அசையாது. அது மட்டும் இல்லை, இந்த நிலம், வீடு இதற்கெல்லாம் அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பல பதிவுகளில் கேட்டிருப்பீங்க, நானும் சொல்லியிருக்கேன், நிறைய இதில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்காரகன் தான், செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவானுக்கே அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால் முருகப்பெருமானோட காலடியை நீங்கள் நம்பிக்கையோடு பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கஷ்டத்திலிருந்து மீண்டு வர முடியும். இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இது மாதிரி பரிகாரத்தெல்லாம் செஞ்சுக்கிட்டு வர்றீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மே 3ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி வருது. அன்னைக்கு ராவு காலம் பார்த்தீங்கன்னா 9 to 10:30, யமகண்டம் பார்த்தீங்கன்னா 1:30 to 3, குளுசம் பார்த்தீங்கன்னா 6 to 7:30. இந்த குளுச நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யலாமானா செய்யலாம். ஆனால் இன்றைய தினம் ஒரு 2 மணி நேரம் சொல்கிறேன். அந்த 2 மணி நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் சரி அதை விற்க முடியும். அது எந்த நேரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அன்னைக்கு மதியம் பார்த்தீங்கன்னா 2-4 வரையும் தான் சஷ்டி. ஏன்னா மொதல் நாளே 2ஆம் தேதியே உங்களுக்கு சஷ்டி ஆரம்பிச்சிருது. அதாவது மதியம் 3 மணிக்கு மேலே சஷ்டி வெள்ளிக்கிழமையே ஆரம்பித்து அடுத்த நாள் சனிக்கிழமை 3ஆம் தேதி 2 மணி வரையும் இருக்குது. அப்போ 2 மணிக்குள்ளே நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த 9 to 10:30 ராகுகாலம் இல்லையா, இந்த நேரத்தில் செஞ்சிடாதீங்க, யமகண்டமும் செஞ்சிடாதீங்க. இப்போ 9 மணிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 7 to 8 குரு ஓரை. திருச்செந்தூர் கோவில்னாவே குருவுக்கு அதிபதியான அந்த முருகன் வாசம் செய்யக்கூடிய குரு ஸ்தலம் இல்லையா, அதனால் குரு ஓரையில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்காரகனுக்கு உரியது, அதாவது செவ்வாய் ஓரை 8 to 9. அப்போ 8 to 9 இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ மே 3ஆம் தேதி சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி அன்று இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெள்ளிக்கிழமையே நீங்கள் வாங்கின இடம் இருக்கு இல்லையா, இடமோ அல்லது வீடோ, அங்கே போய் ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் வாங்கினது அப்பார்ட்மெண்ட்டில், அங்கே எப்படி நான் மண் எடுப்பேன்? மனைனா நீங்கள் சொல்லக்கூடிய மாதிரி மண் எடுக்கலாம். அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி நான் மண் எடுப்பேன்னு கேட்பீங்க. அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டோடு தொடர்புடைய இடத்துல இருந்து மண்ணை எடுத்துகிட்டு வாங்க. உள்ளேயே மண் இருந்தாலும் சரி, அந்த காம்பவுண்டுக்கு வெளியில் இருந்தாலும் அந்த நிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துகிட்டு வந்துருங்க. இதை எந்த நேரத்தில் எடுக்கணும் அப்படிங்கிறத கணக்கு இல்லை. ஆனால் இதை நீங்கள் செய்ய போகிறீங்கல்ல இந்த பரிகாரம், அது ரொம்ப முக்கியம். இப்போ இதை வந்து வளர்பிறை சஷ்டி சனிக்கிழமை நம்ம செய்ய போகிறோம். இது நான் முன்னையே சொல்லிட்டேன் எந்த ஓரை செய்யணும்னு. குரு ஓரை, செவ்வாய் ஓரையில் இதை செய்யணும். குளுசம் வந்து ரொம்ப நல்லது தான். அதனால் காலையில் உங்களுக்கு 7 to 8 குரு ஓரை இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் செய்யுங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். அது வந்து குளுசமும் அதாவது குளிகை நேரமும் சேர்ந்து இருக்குது. அதனால் நிச்சயமாக நல்லது. நீங்கள் அதை விட்டுட்டீங்க, அந்த நேரத்தை தவற விட்டுட்டிங்கன்னா 8 to 9 செவ்வாய் ஓரை, அங்காரகனுக்குரிய அந்த ஓரை டைமில் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்தீங்க இல்லையா, இதை வந்து காலையில் நான் சொன்ன மாதிரி 7 to 8 அந்த நேரத்தில் முருகன் கோவிலில் நீங்கள் இருக்கணும். அப்போ போய் இந்த கையில் வந்து அந்த மண்ணை நீங்கள் வச்சுக்கிட்டு, இந்த மண்ணை வந்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே முருகனோட பிரகாரத்தை 6 முறை சுற்றி வாங்க.
இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த மண்ணை வந்து ஒரு வாழை இலை அதை விரித்து அதில் வந்து அந்த மண்ணை போட்டு நீங்கள் அது மேலே ஒரு நல்லெண்ணெய் விட்டு அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு மறுபடியும் ஓம் சரவண பவ அப்படின்னு மந்திரத்தை உச்சரிங்க. அதற்கு பிறகு விளக்கு 1 மணி நேரம் எரியிற வரையும் இல்லை அரை மணி நேரம் எரியிற வரையும் அங்கேயே அமர்ந்து உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. பிறகு அந்த விளக்கை எடுத்து நீங்கள் கொஞ்சம் கீழே வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய மண்ணை மறுபடியும் எடுத்துக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் மறுபடியும் 6 முறை பிரகாரத்தை சுற்றி வரணும். சுற்றி வந்த பிறகு அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வாங்க. அதை ஒரு பேப்பரில் மடித்து எடுத்துக்கிட்டு வந்துருங்க. வீட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு சிகப்பு நிற துணியில் அந்த மண்ணை போட்டு அதை நல்லா ஒரு முடிச்சு போட்டு கட்டி முருகனோட பாதத்தில் வச்சிருங்க. மறுநாள் நீங்கள் கொண்டுட்டு போய் இந்த மண்ணை வந்து நீங்கள் விற்க வேண்டிய இடமோ அந்த அப்பார்ட்மெண்ட்டோ எங்கேருந்து எடுத்துக்கிட்டு வந்தீங்களோ அங்கே போய் முருகனை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே, முருகா என்னுடைய இடம் சீக்கிரம் விற்றுவிட வேண்டும், நீ தான் கதின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே அந்த மண்ணை வந்து சுற்றி தூவி விட்டுட்டு வந்துருங்க. பரப்பி விட்டுட்டு அந்த மண்ணை வந்து தூவி விட்டுட்டு வந்துருங்க. அதோ வளர்பிறை சஷ்டி அன்று நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க. சனிக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க. வார வாரம்னு சொல்கிறீங்களே, அப்போ நான் எப்படி வார வாரம் சனிக்கிழமை வளர்பிறை சஷ்டி வருதா, எப்படி செய்கிறது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. ஒன்று, நீங்கள் ஒவ்வொரு சஷ்டியும் தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி 2 சஷ்டியும் நீங்கள் மாற்றி மாற்றி இதை தொடர்ந்து செய்யலாம். இல்லை இந்த சனிக்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா செஞ்சுட்டு மறுபடியும் செவ்வாய்க்கிழமையில இருந்தோ, அதாவது அடுத்த செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை விட்டுட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் இது போல் வார வாரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரலாம். அதாவது நம்பிக்கையோடு நம்ம செய்யறது தான் முக்கியம், முருகனை நினச்சி. இதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, பக்கத்தில் இருக்குது இடம் நிலம் அப்படிங்கிறவங்க இதை செஞ்சிடலாம். ஆனால் இதே தூரத்தில் இருக்குது, நாங்கள் ஒரு இடத்துல இருக்கிறோம், அது ஒரு பல ஊர் தள்ளி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்ய முடியாது. அதற்கு வேறொரு பதிவில் நம்ம வேறொரு பரிகாரத்தை பார்ப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.